கிறிஸ்தவர்களாய மக்கள் அனைவரும் கூடி கிறிஸ்துவின் இறப்பு பாடுகள் அதை நினைவு கூர்கின்ற வகையிலே இந்த தவக்கால இந்த நாளிலே வந்து 40 நாளும் நோன்பு இருந்து கடைபிடித்து மக்கள் ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்கின்ற வகையிலே அந்த நோன்பு இருந்து 40 நாளும் இல்லாதவர்களுக்கு கொடுத்து உதவுகின்ற வகையிலே நோன்பு இருந்து பங்கு தந்தையினுடைய வழிகாட்டுதலின்படி அந்த ஊரில் திருப்பலி நிறைவேற்றி திருப்பி.
மூவொரு இறைவனின் மூன்றாவது ஆளாக அன்பு என்ற மூன்றெழுத்துக்காக உயிர் என்ற மூன்றெழுத்தை துறந்து வெற்றியோடு என்றே நினைத்தார்கள். ஆனால் தொடர்ந்து திருப்பாடுகளின் விடுதலை பயணம் சிலுவையோடு என்பதை மறந்தார்கள். தொடரும் இத்திருப்பாடுகளின் திருச்சடங்கு, இறைவார்த்தை வழிபாடு, திருச்செலுவை ஆராதனை, திருவிருந்து என மூன்று பகுதிகளை கொண்டதுதான் திருப்பாடுகளின் இரத்தத்தால் நாம் உள்ளத்தை தூய்மைப்படுத்திய நாளை நினைவில் கொண்டு இறைவனின் அருட்பணியாளர் பீடம் முன்பாக முகங்குப்புற படுத்து கிடக்கிறார். அவரோடு இணைந்து நாம் ஆண்டவரின் திருப்பாடுகளில் பங்கேற்போம்.
நிலையான பாதுகாப்பால் அவர்களை புனிதப்படுத்துவீராக.
இதோ என் ஊழியர் சிறப்படைவார். அவர் மேன்மைப்படுத்தப்பட்டு உயர்த்தப்பட்டு பெரிதும் மாட்சியுறுவார். அவரை கண்ட பலர் திகைப்புற்றனர். அவரது தோற்றம் பெரிதும் உருக்குலைந்ததால் மனித சாயலே அவருக்கு இல்லாதிருந்தது. மானிடரின் உருவமே அவருக்கு இல்லை. அவ்வாறே அவர் பல பிற இனத்தாரை அதிர்ச்சிக்குள்ளாக்குவார். பார்ப்பதற்கேற்ற அமைப்பும் அவருக்கு இல்லை. நாம் விரும்பத்தக்க தோற்றமும் அவருக்கு இல்லை. வாழ்க்கையில் தவறாத இறைவா, நீரே துணை.
கற்றுக்கொண்டார். தமக்கு கீழ்ப்படிவோர் அனைவரும் என்றென்றும் மீட்படைய காரணமானார். எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 4, இறை வார்த்தைகள் 14இலிருந்து. அதிகாரம் 5, இறை வார்த்தைகள் 7இலிருந்து. வானங்களை கடந்து சென்ற இறை மகனாகிய இயேசுவை நாம் தனிப்பெரும் தலைமை குருவாக கொண்டுள்ளதால் நாம் அறிக்கையிடுவதை விடாது பற்றி கொள்வோமாக.
நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பாடுகள்.
தேடுகிறீர்கள்
என்று இயேசு மீண்டும் அவர்களிடம் கேட்டார். அவர்கள்
நாசரேத்து இயேசுவை தேடுகிறோம்
என்றார்கள். இயேசு அவர்களை பார்த்து,
நான் தான் என்று உங்களிடம் சொன்னேனே, நீங்கள் என்னை தேடுகிறீர்கள் என்றால்
மனிதன்
என்றான். அவரை கண்டதும் தலைமை குருக்களும் காவலர்களும்
சிலுவையில் அறையும், சிலுவையில் அறையும்
என்று கத்தினார்கள். பிலாத்து அவர்களிடம்,
நீங்களே இவனை கொண்டு போய் சிலுவையில் அறையுங்கள், இவனிடம் குற்றம் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை
என்றான். யூதர்கள் அவரை பார்த்து,
எங்களுக்கு ஒரு சட்டம் உண்டு, அச்சட்டத்தின்படி இவன் சாக வேண்டும், ஏனெனில் இவன் தன்னையே இறைமகன் என உரிமை கொண்டாடுகிறான்
என்றனர். பிலாத்து இதை கேட்டதும் இன்னும் மிகுதியாக அஞ்சினான்.
உன்னை விடுதலை செய்யவும் எனக்கு அதிகாரம் உண்டு, உன்னை சிலுவையில் அறையவும் எனக்கு அதிகாரம் உண்டு என்பது உனக்கு தெரியாதா
என்றான். இயேசு மறுமொழியாக, பிலாத்து அவரை விடுவிக்க வழி தேடினான். ஆனால் யூதர்கள்,
நீர் இவனை விடுவித்தால் சீசருடைய நண்பராய் இருக்க முடியாது, தம்மையே அரசராக்கிக் கொள்ளும் எவரும்
அவர்களிடம்,
இதோ உங்கள் அரசன்
என்றான். அவர்கள்,
ஒழிக, ஒழிக, அவனை சிலுவையில் அறையும்
என்று கத்தினார்கள்.
சந்திப்பில் சமாரியா பெண் இயேசுவை பார்த்து இவர் உண்மையிலேயே மெசியா என்று குறிப்பிடுகின்றார். மரியா இயேசுவினுடைய பாதங்களை கழுவி அவருடைய வீட்டில் வரவேற்று அவரிடம் உரையாடி உறவாடிய பெண் அவரிடம் சொல்கின்றார், ஆண்டவரே, நீரே உலகிற்கு வரவிருந்த மெசியா என்று பறைசாற்றுகின்றார். இயேசுவுக்கு இரண்டு குற்றங்களை முன்வைக்கிறார்கள் பரிசேயர்களும் யூத மக்களும்.
ஒன்று, இவன் யூதர்களின் அரசன் என்று கூறிக்கொள்கின்றான், அல்லது மக்கள் இவனை யூதர்களின் அரசர் என்று போற்றுகிறார்கள் என்ற ஒரு குற்றம். இரண்டாவது, இவன் தன்னை தானே இறைமகன் என்று கூறிக்கொள்கின்றான் என்ற இந்த இரண்டு குற்றங்களையும் ஆளுநரிடமும் அங்கு உள்ள தலைமை குருக்களிடமும் வைக்கிறார்கள். அப்பொழுது பிலாத்து அவரை விசாரிக்கின்றான். விசாரித்து முடித்த பின் அவன் ஏளனமாக இந்த வார்த்தைகளை ஆண்டவரை பார்த்து சொல்கின்றான். இவன் அரசனும் இல்லை, இவன் இறைமகனும் இல்லை, இவன் ஒரு சாதாரண மனிதன் என்று சொல்கின்றான். அந்த வார்த்தையை சொன்னதும் அவருடைய சிலுவை சாவானது துரிதப்படுத்தப்படுகின்றது. அதை தான் யோவான் நற்செய்தியாளர் இந்த நற்செய்தியில் குறிப்பிடுகின்றார். இயேசு இவன் ஒரு சாதாரண மனிதன் என்று குறிப்பிட்டவுடன் அவருடைய பாடுகளின் முழுமையான அந்த செயல்பாடுகள் ஆரம்பிக்கின்றன. தொடக்க நூலிலே நாம் வாசிக்கின்றோம், விண்ணையும் மண்ணையும் படைத்த கடவுள் நீரில் உள்ள எல்லா உயிரினங்களையும் படைத்து நிலத்தில் வாழும் எல்லா உயிரினங்களையும் படைத்த பின் அவற்றை ஆள்வதற்கு ஒரு உயிரை படைக்க வேண்டும் என்பதற்காக மனிதனை உருவாக்குகின்றான். உருவாக்கி அவனை இதே வார்த்தைகளில் அழைக்கிறார், இதோ மனிதன் என்று அழைக்கின்றார். அப்படி படைத்த கடவுள் மனிதனை இதோ மனிதன் என்று சொன்ன பின் இந்த மொத்த படைப்புமே உயிராற்றல் பெற்று முழுமையாக சுழல ஆரம்பிக்கிறது என்று நாம் வாசிக்கின்றோம்.
எல்லா வகை தீங்குமின்றி அவரை பேணி காப்பாராக. அதனால் அவர் இறைவனின் புனித மக்களை வழிநடத்தி தம்முடைய புனித திரு அவையை வளம்பெறச் செய்ய வேண்டுமென மன்றாடுவோம்.
உடன் காத்தருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென். அனைவரும்.
திருச்சிலுவை மரமிதோ, இதிலேதான் தொங்கினார். திருச்சிலுவை மரமிதோ, இதிலேதான் தொங்கினார் உலகத்தின் மீட்பர்.
இயேசுனுடைய பாதங்களை முத்தி செய்கின்ற சடங்குகள் நடைபெறுகிறது. அதைத் தொடர்ந்து அன்றைய சனிக்கிழமை இரவிலே இயேசு உயிர்ப்பினுடைய பெருவிழாவை கொண்டாடி ஆனந்தமாய் எல்லா பேரும் கிறிஸ்துவ பிறப்பு, கிறிஸ்துவனுடைய அந்த உயிர்ப்பு ஞாயிறை கொண்டாடுகின்ற வகையிலே எல்லாம் இந்த புனித வாரமானது இப்போ தொடங்கி இருக்கின்றது. குருத்து ஞாயிறை தொடர்ந்து அடுத்த புனித வாரம், அதாவது வியாழன், வெள்ளி, சனி இரவிலே வந்து பெரிய திருப்பலி, ஆடம்பர திருப்பலி அது நடைபெற்று பங்கு தந்தையினுடைய திருப்பலி நிறைவேற்றுவார். எல்லா நன்மைகளும் அங்கு வந்து ஆலயத்தில் வந்து பங்கெடுத்து எல்லா மக்களும் நன்மைகளை பெற்று செல்கின்ற வகையிலே இந்த புனித வாரமானது இப்போ தொடங்கி இருக்கின்றது.
அன்புடன் முத்தாயமே. வலது கரத்தின் காயம் அன்புடன் முத்தி செய்து. காயமே கடவுளின் திரு அன்புருவே. மக்களே, அன்புடன் முக்தி செய்து.